வணக்கம். டிசம்பர் முப்பதாம் தேதி திங்கட்கிழமை உங்கள் கோபிநாதனின் காலை வானிலை அறிக்கை. அதாவது நிறைய பேர் மழையை எதிர்பார்த்து காத்திருப்பீங்க. நம்ம ஏற்கனவே நம்மளுடைய சேனலில் சொல்லியிருந்தோம், திங்கட்கிழமையும் செவ்வாய்க்கிழமையும், அதாவது டிசம்பர் முப்பது டிசம்பர் முப்பத்தி ஒன்று இந்த ரெண்டு நாளைக்கு தமிழ்நாட்டில் கண்டிப்பாக மழை பெய்யும்னு சொல்லியிருந்தோம். அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. உறுதியாக மழை பெய்ய போகிறது. இப்போ காலையிலேருந்தே மழையானது தொடங்க போகிறது. எந்தெந்த மாவட்டங்களில் கூடுதலான மழை இருக்கும், தற்போது இருக்கக்கூடிய வானிலை அமைப்பு என்ன, எல்லாத்தையுமே உங்களுக்கு நான் தெளிவாக சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி நீங்கள் நம்மளுடைய WhatsApp சேனலில் ஜாயின் பண்ணாமல் இருந்தீங்கன்னா ஜாயின் பண்ணிக்கோங்க. அந்த WhatsApp சேனலில் ஜாயின் பண்ணிங்கன்னா நான் உங்களுக்கு போ வீடியோ போடுறேன் பார்த்தீங்களா, அந்த வீடியோ உங்களுக்கு எப்போவுமே வந்து சேர்ந்துடும். அதனால் அந்த WhatsApp சேனலுடைய லிங்க் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. உங்களுக்கு தெரிஞ்சவங்க நீங்கள் இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்கையில் அதில் போய் நீங்கள் இணைந்து கொள்ளுங்கள். இணைந்து கொண்டீங்கன்னா அடிக்கடி நான் அந்த வீடியோ மழையை பற்றி போடும்போது நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். அதாவது நல்லா ஒன்று சொல்கிறத புரிஞ்சுக்குங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணிக்கங்க. நம்ம சொல்லியிருந்தோம், அதாவது இலங்கைக்கு தெற்கு புறமாகவும், அதாவது தென்கிழக்கு வங்கக்கடல் மற்றும் இலங்கையை ஒட்டிய தெற்கு பகுதியில் ஒரு லேசான காற்று சுழற்சியானது நிலவி வருகிறது. அது இன்னும் ஒரு தீவிரமான சுழற்சியாக உருவாகலை, ஒரு பறந்து விரிந்த ஒரு சுழற்சியாக இருக்குது. அந்த சுழற்சி தொடர்ந்து இலங்கைக்கு நெருக்கமாக வந்து பிறகு வந்து இந்திய பெருங்கடல், அப்படியே இந்திய பெருங்கடல், அதுக்கப்புறம் அரபிக்கடல், அப்படியே நேராக போகுது அந்த பக்கம் மேற்கு நோக்கி. இதன் காரணமாக ரெண்டு நாளைக்கு நம்ம வந்து வடகடலோரத்திலேருந்து தென்கடலோரம் வரைக்கும் கடலோர மாவட்டங்களில் எல்லா பகுதிகள்லையும் இன்றைக்கி மழை இருக்கும்னு சொன்னோம். அது இருக்க தான் போகிறது. அதாவது படிப்படியாக மழையானது தொடங்கும். ஆனால் கொஞ்சம் பாண்டிச்சேரிக்கு வடக்கே வந்து பெரிய லெவலில் மழை இருக்க வாய்ப்புகள் மிக மிக கொஞ்சம் லைட்டாக குறைவு தான். ஆனால் பாண்டிச்சேரிக்கு தெற்கே நல்ல மழை இருக்கும். சரியா? பாண்டிச்சேரிக்கு தெற்கே, அதாவது டெல்டா, அப்புறம் தென் மாவட்டம், அப்புறம் இலங்கை, இந்த பகுதிகள் எல்லாமே நல்ல மழையை வந்து பார்த்திங்கன்னா இரண்டு நாட்களுக்கு பெறப்போகிறது. குறிப்பாக திங்கக்கிழமையும் செவ்வாய்க்கிழமை, இன்றைக்கி திங்கக்கிழமை, நாளைக்கு செவ்வாய்க்கிழமை. இன்றையை விட நாளைக்கு மழை இருக்கும். இன்று எப்படி பெய்யுதோ அதே போல் நாளைக்கு இந்த மழையானது தொடரும். ஒரு மிதமான மழை, இந்த காஞ்சி கிடக்கக்கூடிய நிலத்துக்கு கொஞ்சம் தண்ணீர் வந்து வருவது போல் இருக்கும். நீங்கள் கண்டிப்பாக உங்களுக்கு தண்ணீர் கட்ட வேண்டிய ஒரு சூழ்நிலை இருந்ததுன்னா கண்டிப்பாக கொஞ்சம் நிறுத்தி வைங்க. ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு பொறுத்திருந்து பார்த்துக்கிட்டு டெல்டா மாவட்ட மக்கள் விவசாய பயிர்களை வந்து போட்டுட்டு மழையை நம்பி இருக்கிறவங்க இந்த மழையை வந்து கொஞ்சம் எதிர்பார்த்து காத்துட்டு அதுக்கப்புறம் என்ன முடிவு வேணாலும் பண்ணலாம். ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு மேற்கு மாவட்டங்கள் வரைக்குமே மழை இருக்க போது, புதன்கிழமை வந்து தென் மாவட்டங்களில் மழை இருக்குது. திங்கள் செவ்வாய் நம்மளுடைய பாண்டிச்சேரிக்கு தெற்கே மழை இருக்கும். டெல்டா மாவட்டத்தில், தென் மாவட்டத்தில் எல்லாத்துலேயும் மழை இருக்கும். புதன்கிழமை வந்து தென் மாவட்டத்தில் மட்டும், தென் மாவட்டத்தில்னா குறிப்பாக தூத்துக்குடி, திருநெல்வேலி, ராமநாதபுரத்துக்கு தெற்கே மட்டும் மழை இருக்கும்.
புரிஞ்சுக்குங்க, சரியா? இது வரைக்கும் வடகிழக்கு பருவமழை இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் அக்டோபர் பதினஞ்சாம் தேதி தொடங்கியது. நமக்கு அக்டோபர் ஒன்றாம் தேதியிலேருந்து இன்றைக்கி டிசம்பர் இருபத்தி ஒன்பதாம் தேதி வரைக்கும் நமக்கு பெய்ய வேண்டியது நாற்பத்தி நாலு சென்டிமீட்டர். ஆனால் பெய்திருக்கக்கூடியது ஐம்பத்தி எட்டு சென்டிமீட்டர். இது இயல்பை விட முப்பத்தி மூணு சதவீதம் அதிகம். நன்றி.